ஆத்மா வணக்கம் ஐயா. நான் வேலூர்லேருந்து வரேன். 4 உபதேசம் வாங்கிக்கிறேன். கிட்டத்தட்ட 2 வருஷமாக வரேன். இந்த பெங்களூர்லேருந்து வந்த அம்மா பேசின மாதிரி இந்த காலத்துலேயும் மகான்கள் இருக்கிறாங்களான்றது எனக்கு ஒரு இதுவாக தான் இருந்துச்சு. ஆனால் நான் பண்ண புண்ணியம் பொழுது உண்மையான மகானாக வந்து சித்தர் காலடியில் வந்து இருக்கிறேன். இது ஒரு பெரிய புண்ணியம் ஐயா. எனக்கு ஒரு கேள்வி ஐயா. மனம்தான் நல்லதும் செய்து கெட்டதும் செய்துன்றாங்க. ஆனால் அந்த நல்லதுலே நிலைக்காதுங்களா மனம்?
ஏம்மா?
மனம்தான் வந்து நல்லதும் செய்து கெட்டதும் செய்துன்றாங்க.
ஆமாம்
ஆனால் கெட்ட விஷயத்தை உடனே செஞ்சது, நல்ல விஷயத்தை வந்து யோசித்து செய்து அது நல்லதுலேயே நினச்சி செய்யாதுங்களா?
ஆமாம், நல்லது வந்து பறி போயிடும், அதனால் யோசித்து செய்யுது. கெட்டது பறி போகாது, ஊர்லேருந்து வந்துடும், அதனால் உடனே செய்துடும். அது
அப்போது நம்ம செய்கிற செயல் தான் விதியாக மாறுதுங்களா?
எல்லாமே விதி, அது உன் செயல்தான். நீ இந்த பிறவியில் நல்ல தர்மத்தை பண்ணினா அடுத்த பிறவியில் சுபிட்சமாக வாழ போகிற. இந்த பிறவியில் பல பேர்கிட்ட கொள்ளாச்சு, பல பேர்கிட்ட வாங்கி நான் பணக்காரன் வாழணும், எனக்கு பேர் ஓணும் புகழ் ஓணும்னு பண்ணினா அடுத்த வாட்டி நீ பிச்சைக்காரனை வாழ போகிற. இவ்வளோ தான் வாழ்க்கை.
அப்போது
வாழ்க்கைன்றதை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் நிர்ணயம் பண்ணுறான். குரானில் சொல்லுவான், அல்லாஹ் வந்து மூவரை படைக்கிறார் அப்படின்னுவான். ரெண்டு பேரும் ரெண்டு தோள்பட்டியில் இருக்கிறான், ஒருத்தன் மேலே இருக்கிறான்டா. ஆனால் ஒரு மனிதன் தவறு செய்கிற தவறுகள் ஒருத்தன் எழுதுறான், ஒருத்தன் நன்மை எழுதுறான். இந்த ரெண்டையும் எடுத்துன்னு போய் கடவுள்கிட்ட அல்லாஹ் கிட்ட கொடுக்கும்போது அவனுடைய நன்மை தீமைக்கு ஏற்ற மாதிரி அவனுக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னு. அது மாதிரி மனுஷன் வாழ்க்கையை வந்து கடவுள் நிர்ணயமே பண்ணலைங்க. கடவுளுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. உன் வாழ்க்கை உன் கையில் தான். இப்போ ஒருத்தன் படித்து போட்டு ஒரு 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறான் மாதம். ஒருத்தன் படிச்சு போட்டு வேலையே இல்லாத சுற்றிங்கிறான். ஏன் இவனை தான் படித்தான், அவனு தான் படித்தான், இவன் தான் மனுஷன், அவனு தான் மனுஷன், வேலை செய்ய வேண்டியது தானே, கிடைக்குது தானே, கிடைக்கலையே. அப்போது இவனுடைய விதி அவன் வாழ விடாத தடுக்குது, அவனுடைய விதி வந்து வாழ வைக்குது. அப்போ இந்த விதின்ற பிரச்சனைக்கு எது காரணம் அப்படின்னா, முன் ஜென்மத்தில் நீ செய்த நன்மை தீமைகள் தான் உன் வாழ்க்கையை நிர்ணயிக்குது. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வையும் முன்னாடி செய்த நம்ம செய்த நன்மை தீமை தான் நம்ம வாழ்க்கையை நிர்ணயிக்குது தவிர இங்கே கடவுளுக்கு வேலையே கிடையாது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு விஷயத்தில் பழி போட்டுன்னுக்குறோம். நம்ம எந்த முட்டாள் வேலை செய்துட்டு நமக்கு நடக்கலைன்னு சொன்னால், நான் இவ்வளோ கடவுளை கும்பிட்றேங்க எனக்கு நடக்கலைங்கன்றோம். இல்லைன்னா விதிங்க நடக்கலைங்கன்றோம். ஆனால் நான் செய்தது தவறுன்னு ஒத்துக்கிறதே கிடையாது மனுஷன்.
அந்த மாதிரி எப்போ அவன் ஒத்துக்கிறானோ அப்பதான் அவனுக்கு உண்மை தெரியும். அவன் ஒத்துக்காத விதி மேலேயும் கடவுள் மேலேயும் பழி போடுறவனுக்கு எப்பவுமே உண்மை தெரியாது, தெரியாமையே போயிடும். அதனால ஒவ்வொரு மனிதனும் நம்ம செய்யறது சரியா தப்பான்னு சிந்தியுங்க. சிந்திச்சு பார்த்தீங்கன்னா உண்மை பொய் அதில் தெரியும், நன்மை தீமை அதில் தெரியும். அந்த நன்மைக்கு மெருகி எடுத்துங்க, தீமையை தூக்கி போட்டுருங்க.
அடுத்த கேள்விக்கும் இப்போ பதில் சொல்லிட்டீங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஆனால் நம்ம செய்கிற பாவ புண்ணியம் தான் கர்ம வினையாகுதுன்னா அந்த பாவம் வந்து ஆத்மாவுக்கு சம்மந்தப்படுமா?
ஆமா, ஆத்மாவுக்கு சம்பந்தப்படாது, மனத்துக்கு சம்பந்தப்படும். நீ செத்த உடனே மனம் எங்க போகுது?
மனம் பிரிஞ்சு ஆத்மாவில் சேரும்.
ஆன்மாவில் சேருது. அப்ப ஆன்மா என்ன பண்ணுது? இந்த பாவத்தை தீக்கிறதுக்கோசம் இந்த உன் புள்ள செய்துட்டு வந்த பாவத்தை நீ தூக்கின்னு சுமக்கிற இல்ல? அப்போ அந்த பாவத்தை தீக்கிறதுக்காக அந்த ஆன்மா இன்னொரு பிறவி எடுத்து கொடுக்குது. அந்த பிறவிலையாவது அந்த பாவத்தை அதை அழிக்கணும்னா சேர்த்துக்குது, திருப்பி திருப்பி ஒரு பிறவி எடுத்து கொடுத்துனுக்குது. அப்ப இது எதுல போனா அழியும்னா யோகத்துல இந்த மாதிரி கலையில போனாதான் அதை அழிக்க முடியும். இந்த கலையில போனா மட்டும் போதாது, இந்த கலையில போய் நன்மையை செய்யணும், தர்மத்தை செய்யணும். அப்போ இந்த பாவத்தை அழிச்சோம்னா நமக்கு பிறப்பு இல்லை, நமக்கு பாவப்பட்ட ஜென்மம் கிடைக்காது அப்படின்றத உணரலாம். இல்லைன்னா உணர முடியாது.
முக்கியமாக குரு சொன்னபடி கரெக்டாக பாடம் பண்ணால் கரெக்டாக செய்யணும்.
ஆமா, குரு சொன்னபடி தான் இவன் கேட்க மாட்டானே. வீட்டுக்கு போனோடனே பொம்பளை அங்கே புடவை கட்டி நின்று வந்தோடனே குரு மறைஞ்சிட்டாரு கண்ணுக்கு, பொண்டாட்டி தானே கண்ணுக்கு தெரியுறான்.
மனசு மன
அப்புறம் குரு சொன்னபடி இவன் எங்க கேட்கறது? பொண்டாட்டி ஓடியா கடைக்கு நான் தோ ஓடுறமான்னு ஓடுறான். குரு எங்க போனாரு?
ஆனால்
குரு செத்து போறாரு. அப்போ
நான் இங்கே வந்ததுல
சும்மா இந்த குரு குருலாம் அந்த இந்த மாதிரி ராமாயணம் கேட்டு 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 சலிச்சு போச்சு. சொல்லி கொடுத்ததை செய்யுங்க. ஏன்னா ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு மேல மோகம், ஒரு பெண்ணுக்கு ஆணு மேல மோகம். இப்ப ஒரு அடுப்பாங்கரையில வேலை செய்துனப்பா ஒரு பொம்பளை, ரோட்ல ஒரு ஆம்பளை போவான், இவளுக்கு அவளுக்கும் சந்தர்ப்பம் சமயமே கிடையாது, தெரியவே தெரியாது. ஆனா தன்னறியாம அவ எழுந்து வந்து எங்கெங்க போனோம், யார் வீட்டுக்குங்க போனோன்னு கேட்பான்.
மீறி பார்க்க
அதே மாதிரி இப்படி திரும்பிக்கின்னு பேசிக்கினே இருப்போம். ஒரு பொம்பளை இப்படி போவா, தன்னறியாம நான் திரும்பி பார்ப்பேன். இது ஒவ்வொரு ஆணுக்குள்ளவும் ஒரு பெண் இருக்கிறான், ஒரு ஒரு பெண்ணுக்குள்ளவும் ஒரு ஆண் இருக்கிறான். அதனுடைய ஈர்ப்பு இது. இப்ப இங்க எங்க குருவுக்கு வேலை இருக்குது? குரு கோயந்தா போட்டுன்னு போடுவாரு. அதனால சக்தி தான் வந்து எதிர நிற்கும். ஏன்னா ராத்திரிக்கு சோறு போட போறது குரு போட மாட்டார், அவ தான் போடணும். அதனால அவளை பகைக்கவே முடியாது வாழ்க்கையில. அதனால தான் அம்மாவை பகைச்சிக்கிறான், அப்பாவை பகைச்சிக்கிறான், அண்ணன் தம்பியை பகைச்சிக்கிறான், பொண்டாட்டியை பகைச்சிக்க முடியல. பகைச்சிக்கினா அம்மாவை பகைச்சின்னு கோர்ட் வரைக்கும் போய்க்கிறானே அவனா, அம்மாவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை விவாகரத்து கொடுன்ட்டு, அப்பாவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லை விவாகரத்து கொடுன்னு போய்க்கிறான்னா, பொண்டாட்டிக்கு எனக்கு ஒன்றும் இல்லை விவாகரத்துக்கு போறான்.
இல்லை? அப்போ எவ்வளோ டேஞ்சரான பொண்டாட்டின்னு பார்த்துக்கோ, ஜாகிரதையாக நடந்துக்கோ.
மனம் சித்தம் புத்தி அகங்காரம் இதன் அர்த்தம் ஒரு சொல்லுங்க. மனம் சித்தம் புத்தி அகங்காரம் இதோட அர்த்தம் ஒருத்தர் சொல்லுங்க சார்.
போக போக பாடத்தை எத்தனை பாடம் வாங்கியிருக்கிற?
4 வாங்கி.
4 தானே வாங்கிக்கிற. மொத்த பாடம் வாங்கும்போது அதை பற்றி புரியும். ஏன்னா ஒரு பொருள் இருந்ததுன்னா எடுத்து வச்சு காட்டலாம், இது இதுப்பா இது இதுப்பான்ட்டு. ஆனால் இல்லாத பொருள் ஆனால் இருக்குது, ஏக்குது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், கடவுள்ன்றது எப்படி இருக்கிறான்? கடவுள்ன்றது ஒன்று இல்லை. ஆனால் இல்லைன்னா உயிரினமே இருக்காது. அதனால் கடவுள் இருக்கிறான், ஆனால் கடவுளை பார்க்க முடியாது. அதனால் இல்லாத ஒன்று இருந்து கொண்டு ஏக்கி கொண்டு இருப்பது எதுவோ அதுவே கடவுள். நம்ம மூச்சை நம்மளால் பார்க்க முடியுமா? கையை பார்க்குறோம், காலை பார்க்குறோம், கண்ணை பார்க்குறோம், மூக்கை பார்க்குறோம், வாயை பார்க்குறோம். ஆனால் மூச்சை பார்க்க முடியுமா? மூச்சுன்னு ஒன்று இல்லைன்னா இந்த கண்ணு இல்லை, வாய் இல்லை, கால் இல்லை, கை இல்லை, எல்லாமே அழிஞ்சு போயிடும். ஆனால் இருக்கிற மூச்சு ஏற்கிற மூச்சை நம்மளால் பார்க்க முடியல. அதான் கடவுள்.
ஏன் இந்த கேள்வி கேட்டேன்னா, இந்த 2 வருஷத்தில் வந்து முன்னாடி ஏகப்பட்ட கோபம் எவ்வளோ இருந்துச்சு. இந்த 2 வருஷத்தில் எனக்கு எதுவுமே இல்லை. ஒரு உயிர் போகிற பிரச்சனை வந்தாலும் குருன்னு நினச்ச உடனே டக்குன்னு அந்த பிரச்சனை போயிடுது. ஆக்சிடெண்ட் ஆகிறது கூட கார் எடுத்துன்னு வந்துக்கிறேன், அதெல்லாம் கூட நினச்சி எங்கள் கூட்டு ரோட்டில் பார்த்துட்டு வண்டி எடுத்துன்னு போனேன், நின்றுச்சு. பிரேக் ஃபெயிலியர் ஆனது கூட அப்படியே வண்டி நின்றுச்சு, அவ்வளோ தூரம் போயிடுச்சு.
இது மாதிரி நிறைய சம்பவம் நிறைய பேருக்கு நடக்குது.
அதனால் அந்த கோவம்லாம் இல்லையே எனக்கு.
எல்லாம் ஆண்டவன் செயல்.
குரு எந்த விஷயம் நினச்சாலும் டக்குன்னு நல்ல விஷயம் நடக்குது, உடனே ஆபத்துலேருந்தெல்லாம் காப்பாற்றுது.
நடந்தால் சந்தோஷம், சந்தோஷம், நல்லா இருக்கு.
அதனால் எனக்கு கேட்டேன் அது
சரி, இது கணவன் மனைவி கதை. இதை போய் வீட்டில் பண்ணிட்டு போகிறீங்க, விபரீதமாக மாறி போடும். ஒரு மகன் ஒரு அம்மா. இந்த மகன் சம்பாரிச்சின்னு வந்து அவருக்கு மகனுக்கு என்ன வேலைன்னா, இந்த ஏரிங்கெல்லாம் கான்ட்ராக்ட் எடுக்கிற வேலை. அந்த கான்ட்ராக்ட் எடுத்து அவர் சம்பாரிச்சின்னு வந்து அம்மா கிட்ட கொடுப்பாரு. அம்மா பிள்ளைக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் செய்து தருவாங்க, அவங்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் செய்துப்பாங்க. சரி, பிள்ளைக்கு வயசாகி போச்சு, ஒரு கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. கல்யாணம் பண்ண உடனே அம்மாவனுடைய பதவியெல்லாம் போயிடுச்சு, மருமவனுடைய பதவி வந்துச்சு. அப்போது பிள்ளைக்கு சோறு இந்த அம்மாவால் செய்ய முடியல, பிள்ளைக்கு என்ன தேவை இந்த அம்மாவால் செய்ய முடியல, எல்லாம் மனைவி செய்ய ஆரம்பிச்சிட்டான். இவர் ஏரி கான்ட்ராக்ட் எடுத்துன்னு இருக்கும்போது செய்யானூர் ஏரின்னு ஒன்று கான்ட்ராக்ட் எடுக்கிறார். அந்த ஏரியில் வேலை நடக்குது, மண் எடுக்கிறது, அது எடுக்குது, இது எடுக்குது. இந்த மருமவ என்ன பண்ணுறா, மாமியார்கிட்ட சோறு கட்டி கொடுத்தான்னு போகிறாங்க. எத்தனை போய் செய்யானூர் ஏரிக்கார மேலே வேலை செய்கிறாரு, அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டோம் வீட்டுக்காருக்குன்னு கொடுத்துட்டு வராங்க. இந்த அம்மா போனாக்கா அவர் வேலை விடலை, வேலை நேரம் ஆகலை. இந்த அம்மா எடுத்துன்னு போன டிஃபனை வச்சுட்டு உழுந்து உழுந்து சுற்றி சுற்றி கும்பிட்றாங்க ஏரிக்கரையில் வச்சுட்டு. புள்ளக்காரன் அங்கேருந்து பார்க்குறான், என்ன நம்ம அம்மா சாப்பாட்டு டிஃபனை வச்சுட்டு உழுந்து உழுந்து கும்பிட்றாங்களே, என்ன விஷயம் அப்படின்ட்டு நேராக வந்து, ஏம்மா இதை உழுந்து உழுந்து கும்பிட்ற அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. இல்லை நைனா, இந்த டிஃபனு இவ்வளோ வாசனையாக இருக்குது, இது மாதிரி சாப்பிட்டு நான் எவ்வளோ வருஷம் ஆகிப்போச்சு, அந்த வாசனைக்காக உழுந்து உழுந்து கும்பிட்றேன் நைனா அப்படின்னு அம்மா சொல்லிச்சு. அப்போது புள்ள சொல்கிறான், இல்லைம்மா என் பொண்டாட்டி அந்த மாதிரிலாம் செய்கிறவ இல்லைம்மா, நீ தப்பாக சொல்கிறியம்மா, என் பொண்டாட்டி சகஜமாக எல்லாருக்கும் நல்லா போடுறவளாச்சம்மா அப்படின்னா. இப்போ நான் சொல்கிறத நீ நம்ப மாட்ட, ஆனால் நீ நேரடியாக பார்த்தா தான் நம்புவ. நீ என்ன பண்ணு, நான் வீட்டுக்கு வர்றதுக்குள்ளே தொம்மை குண்டில் போய் பூந்துக்கோ. தொம்மை குண்டுன்னா தெரியுமா? நெல் கொட்டுற உரை, கிராமத்தில் நெல் கொட்டி வைப்பாங்க வீட்டுங்களில் உரை, அது பேர் தொம்மை குண்டு. அந்த தொம்மை குண்டு உள்ள பூந்துக்கோ, அப்போ எனக்கு எப்படி சாப்பாடு போடுறாங்கன்னு நீ பார்க்கலாம் அப்படின்னு அம்மா சொன்னான். சரின்னு இந்த எத்தனை போன சாப்பாட்டை அம்மாவையே சாப்பிட சொன்னான். அம்மா சாப்பிட்டாங்க. அம்மா டிஃபன் ஏற்றுன்னு போகிறதுக்குள்ளே புள்ள போய் அந்த கூண்டு உள்ளே பூந்துக்கணும். மருமவ கேட்குறா, கேள்வி சோறு கொடுத்துட்டியா? கொடுத்துட்டம்மா. கட்டிக்க பாவாடியா, நான் ஒரு கேஜி பானை பாவாடை எடுத்து கட்டிக்கணும். எடுத்துக்கோ சட்டியை, நான் ஒரு சட்டி ஒன்று எடுத்தணும், ஒரு பாட்டு ஒன்று பாடுன்னா. கஞ்சி ஊற்றணும் மாமியாருக்கு. ஆனால் கஞ்சி ஊற்றணுன்னா சட்டி எடுக்கணும், பாவாடை கட்டணும், ஒரு பாட்டு பாடணும். சும்மா கஞ்சி ஊற்ற மாட்டோம் உனக்கு, ஏன்னா ஏன் புருஷன் சம்பாரிச்சு போடுறான். அப்போ இந்த கேள்வி பாட்டு பாடுது, செய்யான்னு ஒரு ஏரி மேலே செய்ய மாட்டா சொன்னியே, கேட்டுக்கோ தொம்மை குண்டை, வாத்துக்கோ தொம்மை குண்டேன்றான். அது மாதிரி இன்னைக்கு பொண்டாட்டிங்க கதைங்களும் மருமகள் கதைங்களும் அப்படி ஆகிட்டு இருக்குது. ஆனால் இது மாதிரி எல்லா மருமகளும் பண்ணுறதில்ல, ஒரு சில மருமகளுங்க பண்ணுறது பல மாமியாருங்க பாதிக்கப்படுறாங்க. பல மாமியாருங்க பண்ணுற தீமையால் மருமகளுங்க வாழ்க்கையை பாதிக்கப்படுது. இது ரெண்டு பக்கமும் தவறுகள் இருக்குது. பெண்ணுக்கு எதிரி எதிரின்னு சொல்லுவாங்க, பெண்ணுக்கு எதிரி பெண் தான், யாரும் கிடையாது. நேற்று மருமவளை இந்த மாமியார் தான் இன்னைக்கு மருமவளுக்கு மாமியாராக இருக்கிறா, அவள் தான் எதிரியாக இருக்கிறான். ஒரு கல்யாணத்தில் போனால் நம்ம பிள்ளைக்கு நல்ல பொண்ணா, நம்ம குடும்பத்துக்கு நல்ல பொண்ணான்னு பார்க்கறதே இல்லை. கல்யாணத்துக்கு போகிறது முன்னே போட்டை பார்த்துட்டு எவ்வளோ ஏக்கர் இருக்குது உங்களுக்கு, என்னென்ன வாங்கி தருவாங்கன்னு கேட்குறாங்க. அப்படி இப்போ கேட்கும்போது கல்யாணம் பண்ணோன்னே பொண்ணு சொல்லிடுறா முதல் இரவுலேயே, இனிமேல் எங்கள் அப்பா அம்மா பேச்சு தான் கேட்கணும், உங்கள் அப்பா அம்மா பேச்சு கேட்கக்கூடாதுன்றான். பெத்தாங்க வளர்த்தாங்க படிக்க வச்சாங்க எல்லாம் பண்ணாங்க, உனக்கு கல்யாணம் பண்ண எங்கள் அப்பா தாண்டா பண்ணான்றான். ஏன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கு பெண்கள் செய்து அவங்க வாழ்க்கை கெட்டு போயின்னுக்குது. இதை பெண்கள் எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். ஒரு தாய் வீட்டு, நம்ம வீட்டில் இருந்த ஒரு பெண் இன்னொரு வீட்டுக்கு போனால் அந்த வீட்டு மாமியார் நம்ம மருமகள்னு சொன்னோம். மகளுக்கு அடுத்தபடியான மகள் அவோ, நம்ம பொண்ணு வெளியே போயிடுச்சு, இன்னொரு பொண்ணு வந்திருக்குது, அவளும் நம்ம பொண்ணு தான் அப்படின்ற நினைவு அந்த மாமியாருக்கு வரணும். அதே நேரத்தில் நம்ம தாய் தகப்பனை விட்டுட்டு வந்துக்கிறோம், நம்ம மாமனார் மாமியார் தான் தாய் தகப்பன்றத அந்த மருமகளுக்கு வரணும். இப்படி வந்தால் எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கும். ஆனால் அதை வளர்க்கணும், அதுக்காக நம்ம பேசுகிறோம். இனி வளர்க்குறதும் வளர்க்காததும் அவங்கவுங்க சௌகரியம். இது மாதிரிலாம் இருக்குது. சொல்லுப்பா, என்ன விஷயம்பா சொல்லுப்பா.
ஆத்மா வணக்கம் சாமி. ஃபஸ்ட்டு உபதேசம் வாங்கிட்டேன் சாமி.
வாங்கிட்டியா?
நான் வாங்கிட்டேன் சாமி.
பெரிய விஷயம்பா அது. ஆ
சாமி, இன்னைக்கு வந்து எனக்கு பிறந்த நாள்.
அடாடா. ஆ
இன்னைக்கு எங்கே இருந்திருப்பேன்னா, இன்னைக்கு பங்குனி உத்திரம் சாமி. நான் எங்கள் குலதெய்வ சாமி கோயிலில் இருந்திருப்பேன்.
ம் சரி.
சுடலமாட சாமி கோயில் இருந்திருப்பேன்.
ஓ, அங்கே வர ஒரு சாமிக்குதா?
ஆமாம் சாமி, கிடா வெட்டிக்கிட்டு கோழி வெட்டிக்கிட்டு இருந்திருப்பேன்.
ஆ, என்னப்பா நீங்கள் வந்து சாம்பார் சோறு ரசம் சோறு துண்ணுங்கிற, நீ போய் நின்று நல்லா வடை வடை கடாவா வெட்டி ஆக்கி துண்டுறதை விட்டு போட்டு அப்போதானப்பா குலதெய்வ சாமிக்கு கொண்டாடும். இங்கே வந்துட்டு இப்போ குலதெய்வ சாமி உன் மேலே பகையாக மாறிடுமே.
அது அந்த தெளிவு கொடுத்தா நீங்கள் தான் சாமி. அதனால தான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன் இன்னைக்கு
ஏன் இப்படி இருக்கிறீங்க? சாமின்றது படைச்சதுயா. அது ஒரு பீடி நெருப்பு பட்டா நம்ம உடம்பு துடிக்குது. உன் வாய் ருசிக்கு எங்கன்னா மரப்பா அறுத்து துண்ணுட்டு போ. சாமி பேரை வச்சுக்கின்னு வெட்டி துண்ணுன்னு அது என்னையா நியாயம்? எந்த சாமியா கேட்டது?
சாமி.
கேட்கறது சாமியா கேட்கும், பேய் தான்யா கேட்கும். ஒரு உயிரை பேய் தான் கேட்கும், சாமி கேட்காது. ஏன்னா படைச்சது சாமி, அது வந்து தன்னை அழிக்க நினைக்காது. இந்த மாதிரி உங்க வாய் ருசிக்கு வெட்டி துண்ணுக்கிட்டு சாமி மேல கருப்பு சாமி சொல்லிச்சு, பெரிய சாமி சொல்லிச்சு, வெள்ளை சாமி சொல்லிச்சுன்னு சொல்லிங்கிறீங்க.
சாமி அதுலேருந்து நீங்கள் வெளில கொண்டு வந்துட்டீங்க.
வெளியில வந்தியோ வரலையோ இன்னைக்கு தான் நீ பிறந்த.
சரி
ஏன் தெரியுமா?
சார், சொல்லுங்க சாமி.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ஆ சொல்லுங்க சாமி.
இந்த உபதேசம் யார் முதல்ல வாங்குறாங்களோ ஃபர்ஸ்ட் உபதேசம், அவனுடைய உயிரை பத்தி அன்னைக்கு தான் அவன் நினைக்கிறான்.
ம் உண்மை சாமி,
அன்னைக்கு தான் அவனுக்கு பிறந்த நாள்.
உண்மை உண்மை.
இது வரைக்கும் பிறந்ததெல்லாம் உடலை நம்பிக்கை, அதெல்லாம் பிறந்த நாள், அது போக போறது.
அதான் சாமி,
ஆனா போகாத உயிரை உபதேசம் வாங்கினது இன்னைக்கு தான். உண்மையான பிறந்த நாளே இன்னைக்கு உனக்கு தான். போ, என்னென்ன செய்தி அந்த ஜனத்துக்கு செய்து போ.
ரொம்ப சந்தோஷம் சாமி. சாமி ஒரு கேள்வி சாமி.
ஆ சொல்லு.
இது பிட்டுக்கு மண் சுமந்து சிவபெருமான் வந்து பெரம்படி வாங்கினார்ல சாமி, அந்த அடி வந்து எல்லா மக்கள் மேலுமே விழுந்துருச்சு.
ஆமா ஆமா.
அதில் என்ன சாமி தோணுது? அவரு தான் நம்ம, நம்ம தான் அவருங்கிறது உணர்ந்துக்கலாமா?
இப்போ இந்த மாட்டு மேல சிவபெருமான எது மேல, எந்த வாகனத்து மேல எத்துன்னு வர்றாங்க?
மாட்டு மேலே சாமி.
ஏன் மாட்டு மேல எத்துன்னு வரணும்? ஆட்டு மேல எத்துன்னு வந்தா என்ன? ஏன்பா மாட்டு மேல எத்துன்னு வர்றாங்க?
தெரியல சாமி.
மாடுன்னா நீ தான், உன் உயிர் தான் சிவம்.
சரி சாமி. ம் சரி
அந்த சிவத்தை தூக்கின்னு தான் சுத்தின்னு இருக்கிற.
சரி சரி சாமி.
அத்தாச்சா உனக்கு அடிபடும். அதுதான் வீட்டுக்கு மனசு வந்தது. போ.
சரி சாமி, சரி சாமி. அப்புறம் இன்னொரு கேள்வி சாமி. சாமி, இந்த இப்போ நம்ம ஞானப்பாதையில் வந்திருக்கோம் சாமி. ஞானப்பாதையில் வந்திருக்கோம்.
ஆ
இப்போ நம்ம உடலை விட்டு உயிர் பிரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உடலை வந்து தானமாக கொடுத்துடலாமா?
ஆ எப்படி கொடுப்ப?
நம்ம உடலை வந்து மருத்துவக் கல்லூரிக்கு தானம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது. எல்லாரும் கொடுக்க முடியுமா?
ம்
எப்போ கொடுப்ப? இப்போ நீ செத்து போகணும் இந்த வயசுல.
ம்
சாவியா? தானமாக கொடுத்தீங்கன்னா உதவும். இப்போ என் வயசுல தானமாக கொடுத்தா என்ன உதவுமா?
சரி சாமி.
எல்லாம் ஆடி போய்க்குது.
சரிங்க.
சொல்ல, இந்த வயசுல நீ தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு எழுதி வச்சுடு. என் உடல் நான் தற்கொலை பண்ணிக்க போறேன், எல்லாம் கண் எடுத்துங்க, காது எடுத்துங்க, நரம்பு எடுத்துங்கன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டியா?
சரி
போகும்போது தானம் கொடுத்தீங்கன்னா என் புண்ணியம், இருக்கும்போது குடியா தானத்தை.
சரி.
அதை கொடுக்க மனம் வரல, தள்ளாடி போற மாதிரி என் கண்ணே தெரியாது, கண் தானம் பண்ணங்கன்னுவான்.
ம்
கண் தெரியாது தானத்தை இன்னொருத்தன் கண் வைக்க முடியுமா? நல்லா இருக்கும்போது கொடுத்துடு, கண்ணை கண்ணை படுற மாதிரி கொடு.
முடியாது.
சும்மானா இந்த கதையெல்லாம் சொல்லக்கூடாது. உன்னை தேடு போ, ஊர்லாம் தேடாத.
சரி சாமி. சாமி, இந்த அப்புறம் நம்ம வீட்டில் ஆடு கோழி வளர்க்குறோம் சாமி.
வல வல வளர்த்த கசாப்புக்கு தான் துட்டுக்கு தானே வித்துங்கிற.
அதை வளர்த்தா வந்து அதை வித்துரும். அதான் சாமி, அது பாவமா சாமி அது?
வா பின்ன என்ன பெரும்பாவம் இல்லை அது, உன் குழந்தை குட்டிக்கெல்லாம் வராது அது.
சரி சாமி.
ஏன் ஒரு உயிரை கொண்டுக்கினுக்கிறியா? அது துடிக்கும் போது அந்த உன் குழந்தை குட்டிக்கு தானே அந்த பாவம் வம்சத்துக்கே வரும். போ
சரி சாமி. சரி, ரொம்ப நன்றி சாமி.
இப்போ எனக்கு ஒரே ஒரு டவுட் சாமி,
சொல்லு. ஒன்னே ஒன்று தான் பிரச்சனையே இல்லை.
எச்சில் படாம எப்படி சாமி சாமி கும்பிடுறது? சிவவாக்கியர் ரொம்ப அழகா இருக்காரு. அவர் சொன்னாரு எல்லாத்துலயும் எச்சல் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஆமாம்
ஓதுற மந்திரத்துல இருந்து உள்ள இருக்க இது வரைக்கும் எச்சில்னு சொல்லிட்டாரு.
சரி, இது ஒன்று தான் யோசித்து பார்த்தியா நீ?
எச்சில் படாம எப்படி சாமி சாமி இல்ல நிறைய சொல்லியிருக்காரு சாமி.
ஆமாம். அதில் என்ன சொல்கிறாரு?
ஏதோ ஒண்ணு கேட்கலான்ட்டு ஒண்ணு ஒண்ணா தெரிஞ்சுக்கலாமே.
எச்சில் எச்சில் படாத மந்திரம் இல்லை, தீட்டு படாத மந்திரமே இல்லை.
அதுவும் சொல்லிட்டாரு.
மந்திரம் சொல்லுது அது அம்மா 10 மாதம் தீட்டு தான் மந்திரம் சொல்லிங்குது. அப்போ தொட்டா தீட்டு, வந்தா தூட்டு, போனா தீட்டு எல்லாம் கிடையாதுங்க உலகத்தில். அப்போது எச்சில்னா எது எச்சில்?
குடிக்கிற தண்ணியில இருந்து ஓதுற மந்திரத்துல எல்லாத்தையும் எச்சில். அது ஏன் என்ன எல்லாமே எச்சில்ட்டாங்களா?
எல்லாம் எச்சில். ஆனால் இதெல்லாம் எச்சிலே கிடையாது.
அது எச்சில்னா என்னது? அதான்
அதான்பா, இதெல்லாம் எச்சிலே கிடையாதுப்பா. உண்மையான அதனால தான் பட்டினத்தார் கேட்டார், எச்சில் எச்சில் என்று பேசுறீ, எச்சில் எங்கே இருக்குதுன்னு தெரியுமாடான்னு கேட்டார். எச்சில்ன்றது விந்து. வாயில வர எச்சல் இல்லை, அது நீர், உமிழ்நீர். அதனால எதையோ ஒன்று நம்ம பட்டிக்கிறோம், எதையோ ஒன்று நம்ம அறிவு கட்டின மாதிரி எடுத்துக்கிறோம், நம்ம அறிவு கட்டின மாதிரி பேசுகிறோம்.
அது புரியல, அதனால தான் கேட்டேன்.
புரியாது, ரொம்ப கஷ்டம்தான் அது. ஏன்னா அவங்க பெரிய கஷ்டப்பட்டேன்னு சொல்லிக்கிறாங்க, நமக்கு தான் ஈஸியாக எடுத்து கொடுத்துக்கிறாங்க. அதை கூட புரிஞ்சுக்கிற சக்தி இல்லை நமக்கு. அதனால் இந்த மாதிரி சிக்கல்லாம் வரும். அதை முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். போகும்.
அப்புறம் தேங்காய்க்கு 3 கண்ணு இருக்குல்ல சாமி, மனுஷனுக்கும் அதே மாதிரி 3 கண்ணு இருக்கு.
சரி சரி,
ஆனா அதுல வந்து 2 கண்ணு வந்து மனுஷனால பார்க்க முடியுது, 3வது கண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த இது பண்றான். அதாவது பார்க்க முடியாது.
அது எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பார்க்க முடியாது.
ஆனா
ஏன்னா இந்த ஏமாத்துற வேலையெல்லாம் நான் பண்ணுறதில்லை.
ஆ
இப்போது கல்யாணம் காட்சி ஆகலைன்னா நீ 3 கண்ணை பார்க்கலாம்.
சரி சரி,
உனக்கு கல்யாணம் காட்சி ஆகி குழந்தையெல்லாம் பெற்று போட்டு உன் மனசெல்லாம் அது மேலே வச்சு போட்டு 3 கண்ணை பார்க்க எங்கே மனசு இருக்கும்?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு கேட்கல எதுவுமே. ஆனா தேங்காயில வந்து ஒரு கண்ணு மட்டும்தான் அப்படி சும்மா அப்படி சாவியை வச்சு தோண்டினா கூட வந்துடுது, 3 கண்ணு வரமாட்டேன்.
எல்லாம் 3 கண்ணையும் நோண்டினா வந்துடும். வரும் வரும். நீ சரியாக நோண்டி இருக்க மாட்டே, அதுக்குள்ள சாய் மக்கையாக போயிட்டுருக்கோம். அதனால் 3 கண்ணுமே ஓட்ட விழும். அதனால் 2 புறக்கண்ணால் அகக்கண்ணை திறக்கணும்.
ஆ ஓ
அதுதான் ஞானக்கண். அதுக்கு பேர் 10வது வாசல்னு பேர்.
ம்
அந்த 10வது வாசலை திறக்கணும்னா மனமற்ற நிலையில் தான் திறக்கும். அது மனம் இருக்கிற வரைக்கும் திறக்காது. நம்ம வீட்டு மேலே போனோம், பொண்டாட்டி மேலே மனம், சொத்து மேலே மனம், பிள்ளைங்க மேலே மனத்தை வச்சுட்டு 3வது கண்ணு எங்கே போய் தேடுறது? 30வது கண்ணு கூட தெரியாது நமக்கு. அதனால் மகானியும் நம்மளையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது, தவறு அது.
நான் ஒப்பிட்டவே இல்லை சாமி.
இல்லை, அவங்க சொன்னாங்க 3வது கண் இருக்குது, 3வது கண் திறக்கணும், 3வது கண் திறந்தா அது ஞான கண்ணு அப்படின்னு சொன்னாங்க. மனுஷனால முடியாது அது.
புரியுது.
அதனால அவர் திறந்தாருங்க. ஏங்க என்னால் முடியாது? உன்னால் முடியாது. ஏன்னா அவன் கல்யாண காட்சியில் கடவுளே வாழ்க்கைன்னு வாழ்ந்தவன், நீ குடும்பமே பொண்டாட்டியே வாழ்க்கைன்னு வாழறவன். உனக்கும் அவங்களுக்கும் ஏராளமான வித்தியாசம். அதனால தெரிஞ்சிக்க முயற்சிகள் பண்ணுங்க. ஆனா தெரிஞ்ச மாதிரி பாவனைகள் பண்ணாதீங்க.
அப்புறம் சாமி, ராமர் பிறந்த காலத்துல ராமர் தான் கடவுள்ன்ட்டு மற்றவங்களுக்கு தெரியுங்களா சாமி? அதே மாதிரி கண்ணன் வந்து மகாபாரத காலத்துல வந்து கண்ணன் தான்.
நீ எப்ப பிறந்தன்னு உன்னை தேடு.
இல்லை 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 சாமி, அது கேள்வி முன்ன முடியல.
ராமரை பத்தி தெரிஞ்சு என்ன பண்ண போற நீ?
ஆ,
இல்லப்பா, ராமரை பத்தி தெரிஞ்சுக்கணும். இல்ல ராமர் என்ன பண்ண போற?
இப்ப கடவுள், இப்ப நீங்க வந்து உபதேசம் கொடுக்குறீங்களா சாமி?
ராமர்னு ஒருத்தர் பிறக்கலப்பா. நான் உபதேசம் கொடுக்கறது உனக்கு, ராமரை கொடுக்கல.
ஆமா, இல்லை எனக்கு தான் சாமி. சப்போஸ் நீங்க கடவுளா இருக்கலாம்னு நான் நினைக்கலாமா?
நான் கடவுள் கிடையாது. நான் தான் பல வீடியோக்கள்ல சொல்றேன். மடைனா நான் இல்லை, கடவுள் ரூபத்துல கூட வரல.
இல்ல இல்ல, கடவுள் ரூபத்துல வந்து தூது அது மாதிரி.
நான் மனுஷன் ரூபத்தில் தான் உட்காந்துங்கிறேன்.
அதனாலதான் கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
அதனால மனுஷன் ரூபத்தில் தான் பதில் சொல்லுவேன். நான் கடவுள் ரூபம்லாம் இல்லை. கடவுள் ரூபம்னா எப்படி தெரியுமாக்கணும்? எனக்கு 12 கை இருக்கணும்.
அப்படி இல்லை சாமி, ஜீசஸ் கூட 12 இருக்கு, அவருக்கு ஒரு அவர் தான், அவர் கடவுள் தூதர் தான் சொல்லியிருக்கீங்க சாமி.
ஆட அவர் கடவுளா? கடவுள் அவரு?
கடவுள் கிடையாது, கடவுளால் அனுப்பப்பட்ட மகான், அவ்வளவுதான்.
பின்ன அவர் ஒரு மகான், அவ்வளவுதான்.
அதே மாதிரி நாங்க உங்களை மகான் சொல்லக்கூடாதா?
பின்ன என்ன அவருக்கு என்ன 15 கையா இருந்தது?
அதே மாதிரி நாங்க உங்களை
சொல்லக்கூடாது, புழு கூடாதுன்ற நான் பொய் பேசக்கூடாது.
நல்லது பேசுறது ஏன் சார்?
நல்லதுக்கு பொய் சொல்லி திரிவாப்போ.
இல்ல இல்ல, நீங்க நல்லா சொல்றீங்க, நாங்க கேட்கிறோம்ல.
நான் நல்லா சொல்றேன்னா எடுத்துக்கோ, பிடிக்கலையா விட்டுடு.
அப்ப நாங்க மகான் நினைச்சுக்கலாம்ல?
இங்க கற்பனை எல்லாம் மகானே கிடையாதுப்பா, மனுஷன்பா. நான் மகான் கிடையாது.
நீங்க இல்ல சாமி, நாங்க நினைச்சுக்கலாம்ல?
நீ நினைச்சு நீ ஏமாந்து போன நான் பொறுப்பு இல்லை அதுக்கு. ஆனா நான் மகான்னு ஒரு வீடியோவிலையும் பேசுறது கிடையாது.
அல்ல இல்ல, நீங்க பேசுறது இல்ல.
ஏன்னா என் தகுதி எனக்கு தெரியும்.
இல்ல சாமி, நீங்க எல்லா வீடியோ சொல்லிருக்கீங்க.
நான் அனுபவத்துல பேசுறேன்.
ஆமா, நீங்க மனிதன், முனிவர் கிடையாது, அது கிடையாது.
நான் மகான் அந்த உங்களெல்லாம் ஏன் இங்க சேர்க்கிறேன்? முதல்ல அதை யோசனை பண்ணும். நான் மகானா இருந்தா எதுக்கு உங்களை இங்க சேர்த்து வச்சுன்னு பேசுங்கிறேன்? நான் எங்கன்னா உட்காந்துப்பேன் காட்டுல ஒண்டியா கடவுளை நினைச்சுக்கணும். மனுஷனாக தொட்டு இந்த மனுஷனெல்லாம் உட்கார வச்சு பேசுங்கிறேன். அதனால நான் மனுஷன், மகான்லாம் கிடையாது. இந்த கற்பனைக்கெல்லாம் நான் போறதில்லை. இல்லாத தகுதியெல்லாம் எடுத்து என் தலையில போட்டுக்கிறது இல்லை. நான் சும்மா நானா ஒரு பேர் வச்சு சுத்தத்தெல்லாம் கிடையாது. அதனால எனக்கு ஒன்றும் வராது. அதனால இந்த கற்பனை வாழ்க்கையெல்லாம் நான் வாழறது நிஜம்னு வாழணும்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார், நன்றி சாமி.
நன்றி, நன்றி.